பேசுனா பயம், எழுதுனா பயம், பார்த்தா பயம், உட்காந்தா பயம், நின்னா பயம், படம் வந்தா பயம். சங்கிகளை வச்சு சங்கிகளை போடுறது இருக்குல்ல, அது தனி சுகம். 2024 தேர்தலுக்கு முன்னாடி சரியான சம்பவம்னா லால் சலாம் படம் தான். ரஜினி இப்படி நடிக்கலாமா? ரஜினி என்ன நேந்தா விட்டுருக்கீங்க நீங்க? ராமே ராமேன் ராமேனுக்கு பல்லாக்கு தூக்குறியே. அப்ப இங்க இருக்கிற முருகன் யாரு? இங்க இருக்கிற பிள்ளையார் யாரு? இங்க இருக்கிற சிவனார் யாரு? காளியாத்தா, மாரியாத்தா, சொக்கநாதா, இதுங்கெல்லாம் யாரு? வணக்கம் தோழர்களே, இது காவிகளுக்கு கிளிகாலம். கழிகாலம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது என்ன கிளிகாலம்? பயந்து நடுங்கிட்டு ஓடுறானுங்களே காவிங்க, அப்ப அது கிளிகாலம் தானே. பேசுனா பயம், எழுதுனா பயம், பார்த்தா பயம், உட்காந்தா பயம், நின்னா பயம், படம் வந்தா பயம். இப்படி பார்க்கிற இடமெல்லாம் பயந்து நடுங்கி தமிழ்நாட்டுக்குள்ள அப்படியே நொந்து போய் அலைகிறானுங்கள இந்த கும்பலு. அது காரணம் என்னன்னா, பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அடைஞ்சு போச்சு. அதுல என்ன தெரியுமாங்க, மலையா நம்புனாங்க ரஜினி சார, மலையா நம்புனாங்க. அவர் இப்படி ஒரு கொடசல் கொடுப்பாருன்னு அவர் எதிர்பார்க்கல. மொத்தமா கழட்டி விட்டது மட்டும் இல்லைங்க, கழட்டிக்கிட்டு அடிச்சிட்டாருன்றதான் அவங்களுக்கு இருக்கிற வலியே. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க அந்த வலி தெரியும். ரொம்ப மோசமான வலியா இருக்குங்க. நம்புனவர் கழட்டிக்கிட்டு அடிக்கிறதுன்றது அவ்வளவு மோசமான வலியா இருக்கும். அதுதான் நம்ம ஜீக்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. என்ன பண்றது, சங்கிஜியா இருந்தவர் பொண்ணுக்காக இறங்கி மத கலவரத்தை எப்படியெல்லாம் அரசியல்வாதிக தூண்டுவாங்கன்னு படத்தை நடிச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் 2 நாளா, நேத்து ரிலீஸு, முந்தா நாள்ல இருந்து கதற ஆரம்பிச்சு காவி கும்பல டீசர் பார்த்ததுலே கதற ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாத்துக்குங்களே. நமக்கு சந்தோஷம் தாங்க. சங்கிகளை வச்சு சங்கிகளை போடுறது இருக்குல்ல, அது தனி சுகம். சரி, இது இங்கிட்ட இருக்கட்டுங்க. இந்த பக்கம் பக்காவா இன்னொரு ஸ்கெட்ச் நடந்து போச்சுல. பங்கம் பண்ணி விட்டாங்கல்ல, அசிங்கப்படுத்தி விட்டாங்கல்ல, சிரிச்சுக்கிட்டேவும் சதைச்சு விட்டாங்கல்ல. யாருன்னு கேக்குறீங்களா? நம்ம சரண்யா மேடம், நடிகை சரண்யா உங்களுக்கு தெரியும்லங்க. பின்னி படல் எடுப்பாங்க. அவங்க ஹீரோயினா இருந்தப்பையும் சரிதான், இப்பையும் சரிதான். சும்மா அடிச்சு ஆடுற கேரக்டர் நல்லா நடிப்பாங்க. ஒரு அம்மா கேரக்டர்லாம் அடிச்சு ஆட விட்டுருவாங்க, அவ்வளவு நல்லா நடிப்பாங்க. அவங்க ஒரு காணொளி வெளியிட்டு சங்கிகளை கதற வைத்திருக்கிறார்கள். சங்கிகள் உடனே பாருங்கள் பாருங்கள், வேற்று மதத்தவர்கள் இறங்கி எங்களை, ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, இந்த ஓரமா போய் உட்கார்ந்துக்கிட்டு நீயும் உன் கோஷ்டியுமா பேசணும், இங்கெல்லாம் பேசக்கூடாது. சமூக வலைத்தளத்துல அவங்கள அவ்வளோ தூத்துறானுங்க, அவ்வளோ கேவலப்படுத்துறானுங்க. நாங்க பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போமா? மக்களுக்காக பேசுற யாரா இருந்தாலும் நாங்க கூட நிப்போங்க. நமக்கு சந்தோஷங்க. காவிகள் எந்த வடிவத்தில் மிதிபட்டாலும் நமக்கு சந்தோஷம். ஏன்னா நம்ம நோக்கமா அதானே, காவிகளை கழட்டிட்டு அடிக்கிறது, காவிகளை ஓட விட்டு உருட்டு அடிக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம நோக்கம். அது சரியா நிறைம்பு வரும்போது மனசு சந்தோஷப்பட்டு அதுக்காக வாழ்த்து சொல்வது, பாராட்டுவது, வீடியோ போடுறது நம்ம கடமை. அந்த கடமையை நம்ம செய்யணும்ல. நேத்து நாங்க லால் சலாம் படம் போனோங்க.
ரொம்ப நாளாச்சு சினிமாவுக்கு போய். நாங்கள் முத நாளே போயிடணும்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டோம். போய் பார்த்தா நிறைய பேர் விமர்சனமெல்லாம் பார்த்துட்டு தான் போனோம். என்னங்க படம், சினிமோட்டோகிராஃபி சரியில்லை, இந்த மியூசிக் சரியில்லை, இந்த இது சரியில்லை, இந்த அது சரியில்லை, ரஜினி வந்து மகளுக்காக இப்படி வந்து நடிச்சிட்டாரு, இன்னும் கதையை கொஞ்சம் ஷார்ப்பாக சொல்லியிருக்கலாம், இந்த கதை பல கதையை ஞாபகப்படுத்துது, இது இந்த அது என்னவா இருந்துட்டு போகுது. எனக்கு எந்த இடத்துல தெரியுமா சந்தோஷம்? இந்த கதை சரியில்லை, மியூசிக் அதெல்லாம் எனக்கு மண்டையே ஓடலைங்க. உங்களை அடிச்சானுங்களா ஓட விட்டு. எப்படி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியா ஒருத்தன் ஒருத்தனு துணையா நிப்போம். அரசியல் பண்ணி உள்ள வந்து எதை வேணாலும் செஞ்சிடலாம் நீ நினைக்கலாம். ஆனா ஓ நினப்பு, ஓ உள் வேலை, உள்குத்து வேலை, திருட்டு வேலை, மொல்லமாரி வேலை இங்க செல்லாது என்பதுதான் படமே. எனக்கு என்ன தெரியுமா, 2024 தேர்தலுக்கு முன்னாடி சரியான சம்பவம்னா லால் சலாம் படம் தான். ஏன் தெரியுங்களா? இந்த மண்ணு சகல மதங்களும் அண்ணன் தம்பியா ஒத்துமையா வாழ்ந்த மண்ணுடா, மண்ணு பயல்களா. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற யாருமே போட்லயோ ஒட்டகத்திலயோ வந்து இங்க இறங்கல. இங்க இருக்கிற மக்கள் உங்க புடுங்கு தாங்க மாட்டாப்புல மதம் மாறினாங்க. நான் வேற மார்க்கத்துக்கு கூட போய் நிம்மதியா இருக்கேன்டா, உன் கூட மனுஷ பயலுக வாழ முடியாதுடா அப்படின்னு போனவங்க பூரா என் அண்ணன் தம்பிங்க, என் மாமன் மச்சினிங்க, என் அக்கா தங்கச்சிங்க, எங்க ஆத்தா பெரியத்தாக்கா. அதனால அவங்கள கூட நீங்க கொடசல் கொடுத்துட்டு இருப்பீங்க. நாங்க எப்ப பார்த்தாலும் உட்காந்து உங்க கூட போராடிட்டே இருப்போமா? ரஜினி படத்துல எல்லாம் நல்லா தான் நடிப்பாரு. இந்த பேச்சுவார்த்தை சேர்க்க தான் அவருக்கு சரியில்லாம போகும். இந்த பாப்பாரங்க கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாம அடி வாங்கி நொந்து நூடுல்ஸ் செய்வாரு. இந்த படத்துல எல்லாம் நல்லா தான் நடிச்சு போறாரு. மொய்தீன் பாயா வர்ற ரஜினி சும்மா கலக்கி விட்டுருப்பாருங்க, சும்மா கெத்து காட்டியிருப்பாரு, சும்மா அதிர விட்டுருப்பாரு. இது ஒன்றும் புது கதையெல்லாம் கிடையாதுங்க, எங்க ஊர்ல நடக்கிற கதை தான். நான் ஏற்கனவே இதை தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எங்க ஊர்ல இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து எப்படி வாழ்றோம் கிறிஸ்தவர்களும் அப்படின்னு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா இது அப்படிப்பட்ட பண்பாட்டு நிறைந்த மண்க. இங்க இந்த படங்கள் எல்லாம் சர்வசாதாரணமா எடுத்து வெற்றி அடைய வைக்க முடியும். அதுல மொய்தீன் பாயா பிரிச்சிருக்காரு ரஜினி. ரஜினி மாஸ்க் காட்டுறதெல்லாம் பெரிய ஆளுங்க. அது காலாவா இருக்கட்டும் இதா இருக்கட்டும் எல்லா படத்துலையும் மாஸ்க் ஹீரோவை காட்டுவார். நமக்கு என்ன, ஒரு பக்கம் சங்கியா இருந்தாலும் இந்த சங்கி பயல்களை கூடி சுத்தினாலும் சரியான நேரத்துல மொய்தீன் பாயா வந்து மூஞ்சியில கரியா பூசி விட்டுருக்கிறாரு. காவி பயலுக பூரா கதறானுங்க, ரஜினி இப்படி நடிக்கலாமா, ரஜினி என்ன நேந்தா விட்டுருக்கீங்க நீங்க? இந்த நேரத்துல அந்த படம் வந்தது தாங்க காவியலை அலற விட்டது காரணம். 3 மாசத்துல எப்படியும் தேர்தல் வந்துடும். இந்த நேரத்துல இந்த படம் வந்தது, இது ஹிந்தியில இருக்கு, எல்லா மொழியிலையும் வந்திருக்கு. இதுதான் இங்க இருக்கிற சிக்கலே. ஐயோ ஐயோ, ஒரு மாஸ் ஹீரோ போய் இப்படியான படத்தை காமிச்சா எல்லா பையனும் ஒத்துமை ஆயிட்டா நம்ம எங்க ஓட்டு பொறுக்கிறதுன்னு இந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிருக்கு. ரஜினி போற போக்கில் நல்லா நடிச்சிருக்காரு. படம் படம் எனக்கு பிடிச்சிருக்குங்க. நான் உட்காந்து இந்த சினிமோட்டோகிராஃபி இந்த அது இதெல்லாம் பார்க்கல, வச்சாம்பாரு ஆப்பு, அது எனக்கு பிடிச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த குறை கிரை எல்லாமே கண்ணுக்கே தெரியலங்க. அடிச்சு வரட்டும் அப்படின்னு தான் இருந்தது. நமக்கு மனசுக்கு நெருக்கா நம்ம அப்பாவை பார்க்குற மாதிரி மொய்தீன் பாய் இருந்தார். அது சென்டிமெண்ட்டாகவே நல்லா இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. சரண்யா என்ன பண்ணிவிட்டாங்க, ஒரு வீடியோ போட்டு காவிகளை கதற வச்சுவிட்டாங்க. நமக்கு ஒரு மாசமா மனசு சரியில்லைங்க. நம்ம யாரெல்லாம் அக்கா தங்கச்சியா நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அவங்க எல்லாம் நமக்கு வந்து எதிராக நிற்கிறது இருக்குல்ல, கருத்தியெல்லாம் நமக்கு எதிராக நிற்கிறது இருக்குல்ல, சிக்கலான காலத்துல ஈர துணி போட்டு கழுத்து இருக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப வேதனையாவே இருந்துச்சு எனக்குலாம். நம்ம ரொம்ப நல்லா பழகுனவங்க தான். பாரதி பாஸ்கரா இருக்கட்டும், ரேவதி அம்மாவா இருக்கட்டும், எல்லாருமே நம்ம ரொம்ப நல்லா பழகுனவங்க தான். ஆனா நம்ம இவ்வளவு பழகியும் கூட அவங்க நமக்கு எதிரானவங்களா இருந்தாங்களா அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய மன உளைச்சலுங்க. அங்க போய் நின்றுக்கிட்டு இஸ்லாமியர்களோட கொஞ்சம் கூட மனசுல வாங்காம வரலாற்று நிகழ்வுல கலந்துக்கிட்டேன்னு அவங்க சொன்னது உண்மையிலே உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாங்களா இல்ல புரிஞ்சுக்கிட்டு தான் சொன்னாங்களான்ற அளவுக்கு வருத்தமான நிகழ்வா இருந்துச்சு. அதே மாதிரி ரேவதி, நாங்க யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் இவ்வளவு நாள் இருந்தோம், ஆனா இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு போடுற அளவுக்கு ஒரு ஒரு சங்கியாவே மாறி இருந்ததெல்லாம் பார்த்து நொந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா இவங்க எந்த பூத்துல இருந்து எந்த பாம்பு வரும்னே தெரியலையேடா அப்படின்னு இருந்துச்சு. நமக்கு ரொம்ப தெளிவா இருக்கும், சாமி கும்பிடுறது வேற, சங்கியா அலையிறது வேற. நம்ம வீட்டில் சாமி கும்பிடலையா, எங்க அம்மாலாம் 24 மாதம் சாமி கும்பிடுவாங்க. ஆத்தா sundharavalli கருமாரி எல்லாம் கும்பிட்டு உட்காந்துட்டு இருக்கதா எங்க அம்மா. ஆனா சங்கி பயிர்களை கால் காசு கூட பிடிக்காது. மோடியை பார்த்தாலே எங்க அம்மா கடுப்பாகும். ஏன்னா அவ்வளவு நல்லவங்க எங்க அம்மா, அது வேற விஷயம். இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இந்துக்களா இருந்தாங்க, கோயிலுக்கு போனாங்க, அதனால நாங்க கொக்கரிச்சோம். இல்லவே இல்லை. நீ இந்துவாரு, கோயிலுக்கு போ, சந்தோஷமா சாமி கும்பிடு, ராமர் கோயிலுக்கு டெய்லி போ, அங்கேயே பக்கத்துல இருந்து ராமரவே கும்பிட்டுட்டு கிடங்க, அதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எல்லா மதங்களும் அந்த தன்னுடைய வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு, அது அவங்க சந்தோஷமா பண்ணட்டும். ஆனா ஒரு இக்கட்டான உளவியல் இருக்கிற ஒரு இடத்துல நீங்க போய் கொக்கரிக்கிறது இருக்குல்ல, அதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன தெரியுமா, சரண்யா இவங்க எல்லாம் லெப்ட்ல விட்டுருக்கிறாங்க. இதுங்க பூரா போய் நின்னுகிட்டு நாங்கெல்லாம் அப்படி, நீங்கெல்லாம் அப்படி, நாங்கெல்லாம் அப்படி, ஜெய் ஸ்ரீராம் ராம் ராம் அப்படின்னு சொல்லும் போது சரண்யாப்பா எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணு சாமி அப்படின்றுச்சு. மொத்தமா கழட்டிட்டு அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதான். ஏங்க நான்லாம் கல்யாணம் முடிச்சு 22 வருஷம் ஆச்சு. அவங்க சொல்றாங்க, எங்க வீட்டுல நான் ரோமன் கேத்தலிக், ஆர்சி கிறிஸ்டியனு, எங்க வீட்டுல இந்து, இது வரைக்கும் அதை வச்சு எந்த பிரச்சனையும் வரலங்க. நம்ம ஊர்ல வராதுங்க. நம்ம ஊர்ல இது மாதிரியான காதல் திருமணம் எவ்வளவோ பார்த்திருக்கோம். பூரா அடிச்சுக்கிட்டா தெருவில் நிக்கிறாங்க. கட்டி வச்ச திருமணத்துல பிரச்சனை வந்து கூட பார்த்திருக்கோம். எல்லா திருமணத்திலும் பிரச்சனை இருக்குங்க. ஆனா இந்த மாதிரியான திருமணங்களை கொண்டு சேர்க்கிற ஒரு மகத்தான வேலையை பாக்குறாங்கல்ல, அந்யோன்யமா இருந்து காப்பாத்துறாங்களா, அது பெரிய வேலையில. அவங்க சொல்றாங்க, சரண்யா 22 வருஷம் ஆச்சுங்க, நாங்க ரெண்டு பேரும் வேற வேற மதம், ஆனா எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லையே. என் பிள்ளைகளை கூப்பிட்டு கேளுங்க, எந்த மதம் பான்னு கேளுங்க, கக்கா பக்கான்னு சிரிக்கிங்க, ஆல் அப்படின்னு சொல்லுங்க, நாங்க எல்லா மதமும் தான் அப்படின்னு சொல்லுங்க. அது என்ன அர்த்தம்? ஏ மதத்தை வச்சு என்னத்தையா கண்ட?
எல்லா சாமியும் ஒண்ணுதான் அப்படின்னு சாமியும் போறவங்க தயா நேர்மையான வாழ்க்கை கிடைக்கும். மதத்தை வச்சுக்கிட்டு உள்ள அரசியல் பண்ணிட்டு திருறவெல்லாம் நல்ல சாவே சாக மாட்டாங்க அப்படின்னு எங்க ஊர்ல திட்டுவானுங்க. அதைத்தானே சொல்ல வர்றாங்க. நல்லா இருங்கயா, எதுக்கு இந்த அடிதடி, எதுக்கு இந்த பிரச்சனை, நாங்களும் நல்லா தானே இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையே அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒரு பக்கம் கூட மேல போய் சொல்றாங்க, சீனாக்காரனை கூட கட்டிக்கமா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. உடனே சங்கி அதை அண்டர்லைன் பண்ணி திட்டுறானுங்க. நான் லூசு பயல்களா, அதுக்கு என்ன பொருள்னா, நீ விரும்புகிறவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம், உன் தேர்வுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம், உன் தேர்வு உரிமையை நாங்கள் மதிக்கிறோம் என்று பொருள். இந்த சங்கி பயல்களுக்கு பாடம் நடத்தியே நமக்கு வயசாயிரும் போல இருக்கு. இந்த தேர்வு உரிமையை மதிக்கிற அம்மா அப்பா இருக்கிறது பெரிய விஷயம். அந்த அம்மா அப்பாவை போய் உட்காந்து அசிங்கமா எழுதுறானுங்க. ஆமா, இப்படியே இது பண்ணுங்க உங்க பிள்ளைகளுக்கு அப்படின்னு. நாங்க சந்தோஷமா இருந்துச்சுங்க கேட்க. உன்னுடைய திருமணத்தை நீ தேர்வு செய்கிற ஒரு நபரை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு ஒரு அம்மா அப்பா சொல்றாங்கன்னா நம்ம எவ்வளவு நாகரிகமா வளர்ந்துருக்கோம் இந்த சமூகம். நீங்க அதுல அவங்க இன்னொன்னு சொன்னாங்களே, ஏங்க நாங்க எல்லா கோயிலுக்கும் போவோங்க, நான் தர்கா போவேன், நான் வந்து சாமி எல்லா சாமி கோயிலுக்கும் போவேன், சர்ச்சுக்கு போவேன், எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதாங்க. இதுதாங்க மனுஷன். சாமியை கண்டுபிடிச்சது மனுஷங்க தானே. எந்த சாமியா இருந்துட்டு போகுது, மனசுக்கு எது நெருக்கமா இருக்கோ அந்த சாமியை கும்பிட்டு போறோம் அம்பிட்டு தானே. இல்ல எங்களை மாதிரி ஆளுங்க சாமி இல்லைன்னு சொல்லிட்டு போறோம் அம்பிட்டு தானே. இதுல யாருக்கு என்ன நட்டமாயி போச்சு? இருக்கிற வரைக்கும் மனுஷங்களா இருந்து சாவையன்றதானே எல்லா சாமியும் ஒண்ணுன்றது. இது புரிய மாட்டேங்குது சங்கிகளுக்கு. ஆதாரானுங்க, அது எப்படி எல்லா சாமியும் ஒன்னாகும், எங்க ராமரும் முருகனும் ஒன்னா அப்படின்னு கேட்கிறான். இதை தாண்டா நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா. ராமே ராமேன் ராமேனுக்கு பல்லாக்கு தூக்குறியே, அப்ப இங்க இருக்கிற முருகன் யாரு, இங்க இருக்கிற பிள்ளையார் யாரு, இங்க இருக்கிற சிவனார் யாரு, காளியாத்தா மாரியாத்தா சொக்கநாதா இவங்களாம் யாரு? அப்ப இவங்களெல்லாம் தெருவில் விட்டுருவியா? என்னங்க ராமருக்கு பல்லாக்கு தூக்க வேண்டியதுதான், அதுக்காக இருக்கிற எல்லா சாமியும் தெருவில் விட்டுட்டு பல்லாக்கு தூக்குவியா அப்படி நாங்களும் கேட்போம்ல. ஏன்னா எங்களுக்கும் பாயிண்ட் தெரியும்ல. இதுல இந்த அம்மா என்னத்தை கேட்டாங்கன்னு தெரியல சரண்யா, நான் எல்லா சாமியும் கும்பிட வேண்டியதுக்கே கதறேன். நாங்க சாமியே கும்பிட மாட்டோன்றதுக்கு ரொம்ப எல்லாம் கதறணும். சரி, அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க, எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோங்க, தீபாவளி கொண்டாடுவோம், பொங்கல் கொண்டாடுவோம், இங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம், இன்னொரு பக்கம் ரம்ஜான் கொண்டாடுவோம், எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோம். ஏங்க உண்மையை சொல்லவா, எல்லா சாமியும் இருக்குன்னு நம்புறான் பாருங்க, அவன் எல்லா பண்டிகையும் கொண்டாடுவான், எல்லாரோடையும் கொடுத்து வாங்கிப்பான், பரிமாற்றம் செஞ்சுக்குவான், பண்பாட்டையும் உணவையும் நட்பையும் அன்பையும் பரிமாறிக்குவான். அவன் நிம்மதியா வாழுவான், நெஞ்சுவலியே வராது. இந்த கும்பல் தினந்தோறும் நெஞ்சுவலியில சாகுற கும்பல் காவி கும்பல். ஏன்னா அவன் தான் யார் வீட்டை கெடுக்கலான்னு உட்காந்துக்கிட்டு இருப்பான் கங்கணம் கட்டிக்கிட்டு. அப்புறம் நெஞ்சுவலி வந்தானே சாகணும். இந்த கும்பலுக்கு இந்த பேச்செல்லாம் வந்து கேட்டாலே காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கும் போல இருக்கு. கதறானுங்க, அதை எப்படி எல்லா பண்டிகையும் கொண்டாடுறேன்னு சொல்றது. நம்ம ஊர்ல அப்படிதானே. இங்க வந்து நோன்பு இருந்தா நாங்க நோன்பு கஞ்சி குடிப்போம். இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்தா அவங்க நோன்புக்கான உணவை நாங்க கொடுப்போம். இஸ்லாமியர்கள் கோயில் கட்டினாங்கன்னா அல்லாஹ் கோயிலுக்கு நாங்க போவோம். இன்னும் நாங்க சின்ன வயசுல எங்களுக்கு சொன்னதெல்லாம் இது இயேசு கோயில், இது அல்லாஹ் கோயில், இது மாரியாத்தா கோயில், எல்லாம் கோயில் தான். இதுக்கு என்ன வந்துச்சு? மதச்சாயம் பூட்டிக்கிட்டு காவி அடிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறிய. அதானே சரண்யா சொல்றாங்க. எல்லா சாமியும் கும்பிடுவேன், என் வீட்டை பாரியா, எல்லா சாமியும் இருக்கு. ஒன்ன மாதிரி மொல்ல மாதிரி கிடையாது. எல்லா சாமியும் கும்பிட்டு நிம்மதியா இருக்கிற ஆள் நாங்க. நாங்க எல்லா சாமியும் கும்பிடாம நிம்மதியா இருக்கிற ஆளுங்க நாங்க. இப்ப புரியுதா? எல்லோரையும் நேசிக்கிற அரவணைத்து போறவன் வாழ்க்கையில நல்லா இருப்பான், சந்தோஷமா இருப்பான். இதுதான் பண்ணணும்னு இன்னொருத்தங்களை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கிற ஒருத்தன் உருப்பட மாட்டான். மக்கள், பகுத்தறிவு சார்ந்த மக்கள் தூக்கி எரிஞ்சிருவாங்க குப்பையில. அதனாலதான் அண்ணாமலை உருள்றாரு, மிரள்றாரு, தவுறாரு, ஓதி குதிக்கிறாரு, ஓடுறாரு. ஆனா ஒத்த ஓட்டு வாங்க முடியலையே. ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கு கிடையாது. ஆனா வாயிலேயே பேசுவாரு அண்ணாமலை. அண்ணாமலை சரண்யா மேடத்துக்கெல்லாம் போய் கத்துக்க அண்ணாமலை. தலைவனா இருக்க தகுதி வேணும். எப்படி எல்லோரையும் அரவணைத்து போவதான் வாழ்க்கை நினைக்கிறாங்களோ, எல்லோரையும் அரவணைத்து போவதான் அரசியலும் கூட. உங்க இத்து போன அரசியல் ரொம்ப நாளைக்கு நிக்காது. இன்னைக்கு வாங்கின அடி பாத்தீங்கல்ல, கதறதை நாங்களும் பாக்குறோம்ல. இதுதான் tamilnadu. இங்க உட்காந்து நாங்க 20% ஓட்டு வாங்குவோம், நாங்க ஒரு 45 சீட்டை ஜெயிப்போம் அப்படின்னு உருட்டப்படாது. இருக்கிறதே 39 தொகுதி தான், அதுவும் எங்களுக்கு தான். புரியுதா?